திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்து வரும் நிலையில் வலங்கைமான் பகுதியில் விளை நிலங்களில் மழைநீர் தேங்கியதால் இளம் தாளடி பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் ஆனந்த் வழங்க கேட்கலாம். ஆனந்த், வணக்கம். கனமழை காரணமாக இளம் தாளடி பயிர்கள் மழைநீரில் மூழ்கி இருக்கிறது. விவசாயிகளின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது? முழு விவரங்கள்.
நிச்சயமாக சுலமி, கடந்த 3 நாட்களாக இரவு பகலாக பெய்த கனமழை காரணமாக திருவாரூர் மாவட்டம் முழுவதும் சம்பா தாளடி நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. அந்த வகையில் வலங்கைமான் ஒன்றியத்திற்கு உட்பட்ட புலவர் நத்தம், பாப்பாக்குடி, நாத்தங்குடி, நரிக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் சுமார் 5000 ஏக்கர் பரப்பளவில் கடந்த 25 நாட்களுக்கு முன்பு தாளடி நடவு பணிகள், நேரடி விதைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இத்தகைய தாளடி இளம் நடவு பயிர்கள் நேரடி நெல் விதைப்புகளை தொடர்ந்து பெய்த கனமழையால் மூழ்கியது. நடவு செய்யப்பட்ட 20 நாட்களே ஆன இளம்பயிர்களின் வேர்களை சூழ்ந்த மழைநீர் வடியாமல் தேங்கி நிற்பதால் வேர்கள் முழுவதுமாக பாதிப்படைந்து அழுகி வரும் நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் மிகவும் வேதனையுடன் தெரிவித்து வருகின்றனர். எனவே தமிழக அரசு பாதிக்கப்பட்ட பயிர்களை முழுமையாக ஆய்வு செய்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். இந்த ஆண்டு பயிர் காப்பீட்டு தொகை முழுமையாக கிடைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஆனந்தன்.